நம்மோடு மூத்த திராவிட இயக்க ஆய்வாளர் திரு துரைகருணா. இப்போது அப்படியே வந்து யார் அந்த சார்னு நின்றுருக்கார் அவர், நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் அமைகிறதோ அப்பொழுதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிடும் என்பது நமக்கு தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து உங்களுடைய முகச்சையில் சொல்லணும்னா அதை அவதானிக்கிற பொழுது நாம் அதை நிச்சயமாக பார்க்கலாம். பல காலகட்டங்களில் குறிப்பாக சமூக விரோதிகளும் ரவுடிகளும் வந்து சுதந்திரமாக நடமாட ஆரம்பித்து விடுவார்கள். இந்த நில அபகரிப்பு, ஆட்கடத்தல் என்பது, கட்ட பஞ்சாயத்து என்பது, இது போன்ற செயல்களுமே மிக அதிகமாக விடும் அப்படிங்கிறதான் நம்ம வரலாற்று பதிவாகவே அது இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து வர்றோம். ஸோ அந்த அடிப்படையில் அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக இந்த முறை பத்தாண்டுகள் ஆட்சி அதிகாரத்திலே இல்லாத நிலையில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சாதாரண கிளை செயலாளர் அடிப்படை உறுப்பினரிருந்து எல்லோருக்குமே ஒருவித தீவிரத்தன்மை வந்துருச்சு. பணம் சேர்ப்பதற்கான தீவிரத்தன்மை எந்த வழியிலாவது அப்படிங்கிற அந்த மனோப்போக்கு வந்தது. அதனுடைய விளைவு எல்லா இடத்துலையும் குறிப்பாக அரசின் மீது, காவல்துறையின் மீது ஒரு பயமற்ற தன்மை வந்தது. அப்படிங்கிறதுக்கு ஒரு பெண் டிஎஸ்பியை அசால்ட் பண்ணுறான், முடிய பிடிச்சி இழுக்கிறான், ஒரு டிஎஸ்பியை இழுக்கிறான்.
அது அதான் அது பெரிய உலகத்திலே எங்கே நடக்காத வன்முறை.
காக்கி சட்டை போட்ட ஒரு பெண் காவலரை சீன்றான், பாலியல் சீண்டு நடத்துகிறான் நடத் நடத்துகிறான்.
ச எவ்வளோ பெரிய படுபயங்கரமான சம்பவம்.
பல பகுதிகளில் இந்த விஷயங்கள் நடைபெற்று வருகிறது. ஆட்சிக்கு வந்த மூணு மாதத்தில் நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருக்கலாம், ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு பெண் காவலரை மிரட்டுறார். ஏய் யார் தெரியுமா, இப்போ ஃபோன் பண்ணால் அரை மணி நேரத்தில் மந்திரி இங்கே வந்து நிற்பார் அப்படின்னு வடசென்னையை சேர்ந்த ஒரு மந்திரி பேரை சொல்லி மிரட்டுறான் பாரி பாரிமுனையில். இதுதான் இதனுடைய நீட்சியாக தான் நான் சொன்ன அந்த பயமற்ற தன்மை என்பது. இப்போ இந்த நிலை என்பது ஒரு மிக துரதிர்ஷ்டவசமான நிலை அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்போ அரசின் மீது கடந்த ஒரு ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போகிறாரு அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவங்க சட்டப்பேரவை தேர்தலில் வச்ச ஒரு சுலோகமாக இருந்தது. எல்லா தரப்புமே எதிர்பார்த்தாங்க. அரசூழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஏதாவது நடக்கும், நம்முடைய கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றி ஒவ்வொரு முறையும் அவர்கள் போராடுகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்திருந்த நிலையில் எந்தெந்த பிரச்சனைகளுக்காக அவர்கள் போராடினார்களோ அந்த போராட்ட களத்திற்கே இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் சென்று அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர்களை போராட்டத்துக்கு முடிவுக்கு கொண்டு வருகிற பொழுது எங்கள் ஆட்சி அமைந்தவுடனே ஒரு மாத காலத்தில் தீர்ப்போம், மூன்று மாத காலத்தில் தீர்ப்போம், ஆறு மாத காலத்தில் தீர்ப்போம் அப்படின்லாம் சொன்னார்.
நமக்கு ஏதாவது நடக்கணும் நடக்கணும்.
எல்லா வாக்குறுதிகளுமே ஓரளவுக்கு அது ஒரு ஐம்பது சதவீதமாவது நிறைவேறும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து மூன்று ஆண்டுகளாக நிறைவேறாத நிலையில் மூன்றாவது ஆண்டுக்கு பிறகுதான் அவங்க போராட்ட களத்துக்கே வர்றாங்க. ஜனநாயக ரீதியில் தங்களுடைய கோரிக்கைகளை, உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று அவங்கள இப்போ கைது பண்ணுறது, கொட்டடியில் அடைக்கிறது, அவர்களுக்கு உணவு தண்ணீர் கூட இல்லாமல் செய்கிறது ஒரு பக்கம் அந்த விதமான போராட்டம். இன்னொன்று, இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பாலியல் வன்கொடுமை என்பது பல பகுதிகளில் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் ஏதாவது ஒரு அந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான செய்தியை இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது ஒரு பெரிய துரதிருஷ்டவசமான நிலை. அந்த தமிழகம் சொல்லுங்கய்யா.
ஒரு ஐயாட்ட ஒரு சின்ன க குறுக்கீடு. சென்னையில் அண்ணா நகரில் ஒரு பெண் கடைசியில் சூமோட்டாவை எடுக்கப்படுது. இதை விட ஒரு கொடூரமான நிகழ்வு. இது கானாவா, இது உகாண்டாவா, இது கென்யாவா, இல்லது இது எத்தியோப்பியாவா, டான்சானியாவா?
இல்லை, ஆமாம் ஆமாம்.
இது தமிழ்நாடு சென்னை அண்ணா நகர்லையா?
இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நீதிமன்றம் என்பது உண்மையிலேயே இது போன்ற வழக்குகளை எடுத்து அரசின் அரசுக்கும் அரசனுடைய காவல்துறைக்கும் அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கும் தன்னுடைய வன்மையான வலிமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்குது. தேசிய மகளிர் ஆணையமுமே வந்து நேரடியாக இந்த விஷயத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு இளம் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உண்டானது.
சரி
என்னென்னா, இதில் இவ்வளவு அவசரம் காட்டி அரசும் அரசனுடைய காவல்துறை தலைமையிடமும் இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கான ஒரு ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம வெளியில் பொதுவெளிகளில் பார்க்கிறோம். இந்த விவேகானந்தன் என்கிற அந்த தனி மனிதன் மட்டுமே குற்றவாளி என்று அடையாளப்படுத்தப்பட்டது. அவனுடைய செல்ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்தது, அவன் யார்ட்டையும் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான. அப்போ இந்த செயல் என்பதே குற்றச் செயலை மறைத்து குற்றவாளிக்கு ஒரு ஆதரவான போக்கை அரசும் அரசின் காவல்துறையுமே கொண்டு செல்லுகிறது என்கிற அச்சம் பொதுவெளிகளில் எல்லாருக்குமே வந்துருச்சு. அதனால் விளைவு தான் பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளுமே கடும் கண்டனத்தை தெரிவித்து ஜனநாயக ரீதியில் இந்த அரசை வலியுறுத்தி போராட்டத்துக்கு வர்றாங்க, போராட்ட களத்துக்கு வர்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்து கூட்டணியிலிருந்து அவர்களோடு இணக்கமாக பயணிக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா போன்ற கட்சிகளுமே இந்த செயலை கடுமையாக கண்டித்தோடு உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தையுமே அவர் வலிமையாக அவர்கள் எடுத்து வைத்து வருகிறார்கள். ஒரு போராட்டம் என்பது நீங்கள் கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்திருந்த அந்த பத்தாண்டுகளில் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம் என்று மாறுதட்டி கொள்கிற இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில போராட்டங்கள் அரசுக்கு எதிராக நேர்மையாக ஜனநாயக ரீதியில் இத்தகைய செயல்களை தடுக்க வேண்டும், அரசு பாராமுகமாக இருக்கக்கூடாது என்கிற வலியுறுத்துகிற இந்த போராட்டத்தை அனுமதிக்க மறுத்து, என்னென்னா இது போன்ற போராட்டங்கள் ஜனநாயக ரீதியில் நடக்கிற பொழுது கூட்டம் அதிகமாக இருக்குது, அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகுன்னா உடனே அரெஸ்ட் பண்ணி அங்கே ஒரு ஒரு திருமண மண்டபத்தில் அடிச்சுட்டு மாலையில் விட்டுருவாங்க, வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள்.
சரி,
ஆனால் இன்றைக்கு கைது செய்து வழக்கு பதிவு செய்யக்கூடிய சூழல். ஒரு இடத்திலிருந்து போய் அந்த ஆர்ப்பாட்ட இடத்திலிருந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்த உடனே அப்புறமா கைது பண்ணுவாங்க, அது ஒரு முறையாக இருந்தது. இப்போ வீட்டிலிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே அங்கே போய் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி அவர்களை வெளியிலே கிளம்ப முடியாத அளவுக்கு போகிறது என்பது இது ஒரு ஜனநாயக ரீதியில் இந்த அரசு செயல்படுகிறதா என்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி. எனக்கு ஒரு நினைவு வருகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு எதிராக ஒரு விவசாயிகள் அந்த அரசுக்கு எதிராக ஒரு மிக பயங்கரமான போராட்டம் தமிழ்நாடு முழுவதுமே இருந்தது. மின்கட்டண குறைப்பு தொடர்பாக தான் நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆமாம், எழுபத்தி ஒன்றில் அன்றைக்கு.
ஆ எழுபத்தி ஒன்று நாராயணசாமி நாயுடு தலைமையில் ஒரு போராட்டம்.
அதுக்கு பிறகு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் அது பின்னாடி வந்தது.
அதற்கு பிறகு எழுபத்தொம்பது, ரைட், எழுபத்தி
அவரும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க எழுபத்தொன்று காலகட்டங்களில். அன்றைக்கு விவசாயிகள் போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்னார். என்னுடைய நினைவு இன்னும் சரியாக இருக்குது. தினத்தந்தியில் முதல் பக்கத்தில் தலைப்புச் செய்தி போட்டு அதில் கணுன்னு ஒரு ஆர்டிஸ்ட் கார்ட்டூன் போடுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கருணாநிதியின் படத்தை மிக சிறியதாக போட்டு அவ அந்த கையை மட்டுமே அதை விட அவருடைய உருவத்தை விட பத்து மடங்கு அதிகமாகி அந்த இரும்பு கவசத்தோடு போட்டிருந்தாங்க.
அயன் ஹேண்ட்,
இந்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன். மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை என்ன சொன்னார்னா, வன்முறையாளர்களை, குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்.
அதை நினைவுபடுத்துகிறது.
ஆனால் இன்றைக்கு ஜனநாயக ரீதியில் போராடுபவர்களை தன் தந்தையில் வெளியிலே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறாரோ அப்படின்னு. அன்றைய தினம் மன்னார்குடியில் அரசு விருந்தினர் விடுதியிலிருந்து அவரால் வெளியில் வர முடியல. முதலமைச்சர் பெரிய அளவில் கண்ணீர் புகை கொண்டெல்லாம் வீசி அந்த போராட்டக்காரர்களை கலைத்து தான் வெளியில் கொண்டு வந்தாருங்க. அதனுடைய விளைவாகத்தான் அவர் அந்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொன்னார். அந்த போக்கு என்பது நிச்சயமாக ஜனநாயக ரீதியில் எந்த அரசும் கை கொள்ளக்கூடாது. அது ஒரு ஆபத்தான முடிவை ஏற்படுத்திவிடும் என்பது இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லுவோம்.
முதல் கட்டமாக எடுத்துக்கிறேன். சிறப்பு, ரொம்ப அழகாக துல்லியமாக சொன்னாங்க. நிறைவு கருத்து.
முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அடிக்கடி பொதுவெளிகளில் அவங்க பொதுக்குழுவில் கட்சியினரிடம் பேசும்போது, நான் ராத்திரியெல்லாம் எனக்கு சரியாக தூக்கம் வரல, தூங்க முடியலை, எந்த அமைச்சர் என்ன பேசுவாரோ, எந்த கட்சி நிர்வாகி என்ன செய்வானோன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னார்.
தூக்கம் இல்லை.
இப்போ அந்த தூங்க முடியாத நிலைக்கு அவன் கட்சியினரே கொண்டு வந்துட்டான் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த விவேகானந்தன் பல ஐயா அவங்க சொன்னது மாதிரி பல குற்றச்செயலில் ஈடுபட்ட திமுகவினர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆமாம், இந்த ஞானசேகரன் ஒரு இவர் மட்டுமே குற்றவாளி.
ஞானசேகரன்,
அந்த ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் தான். மாணவர் அணியில் பொறுப்பாளர் இருக்கார், அறிவாலயத்தில் இருக்கார், நலத்திட்ட உதவிகள் விழாவுக்கு போயிருக்காரு. பல போஸ்டர்ஸ் வருது ஐடி விங்கிலிருந்து, பலருமே யூடியூப் சேனலில் போடுறாங்க. இப்போ இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ரெண்டு கட்சியினரை நீக்கியிருந்தாங்க மகளிர் காவலருக்கு மேலே. அது மாதிரி பல சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை நீக்கியிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் இந்த டி ஞானசேகர் என்று திமுக போஸ்டரில் இருக்கிறவன் தான் அந்த குற்றவாளின்னா அவனை நாங்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சொல்லியிருக்கணும். அது கடந்து போகிறாங்க. இதை விட மிக பயங்கரமான குற்றச்செயலில் ஈடுபட்டவன் அப்படிங்கிற ஆதாரங்கள் நிறைய வருது. இருபது இருபத்தி நாலு குற்றச்செயல்கள் ஈடுபட்டிருக்கான் பல்வேறு இந்த ஞானசேகரன் என்பவன்.
இவன் ஞானசேகரன்.
அவனை காப்பாற்றுகிற முயற்சியில் அவ்வளோ பேரும் உயர்கல்வி அமைச்சராகட்டும், சட்ட அமைச்சராகட்டும், சென்னையில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களாகட்டும், இந்த செயலில் ஈடுபடுவது என்பது உண்மையிலேயே வெட்கப்பட வேதனைப்படக்கூடிய விஷயமாக தான் பார்ப்போம். ஏன்னா இது ஒரு தேசிய அவமானமாக, தமிழகத்துக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானமாக தான் பெண் உலகம் கருதுகிறது, பொதுவெளிகளிலும் இருக்குது. ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்காக அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க அப்படின்னா அந்த என்ன நோட்டீஸ்ன்னு நான் பார்த்தேன்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் எழுதியிருக்கிறார். ஒரு நாளே வரி தான். அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்திலே தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லனா வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தே அதற்காகவே இந்த கடிதம். எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியிலே கவனம் செலுத்துங்கள். இது என்ன இருக்குது? இதனால் என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும்? இந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்காக மொத்த மொத்தமாக அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் அடைக்கிற முறை இருக்குது.
தேச துரோக குற்றங்கள், செடிஷன் லால
அதே ஆமாம் அதே மாதிரி ஒரு பாட்டியினுடைய ஒரு பாட்டியினுடைய சத்திய ஆவேசம், அந்த கனன்று அவங்க இந்த ஆட்சியாளர்கள் மீது உள்ள கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க.
வயதானம்மா.
இந்த கோபத்தை வெளிப்படுத்துகிற பொது வெளிகளில் அரசியல் கட்சிகள் நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஒரு கட்சிக்கு எதிரான கருத்தை ஒரு தலைவர் வெளியிட்டார்னா அவருடைய குடும்பாவி கொளுத்துறது, அவருடைய படத்தை ரோட்டில் போட்டு செருப்பால் அடிக்கிறது. அவங்கள போலீஸ் என்ன பண்ணுவான்? கூட்டத்தை கலைச்சி விடுவான். ஆனால் தன்னுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்துவதற்காக ஒரு பாட்டியை அது தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திட்டு அந்த பாட்டியவும் அதை பதிவு செய்து வெளியிட்டவரையும் போலீஸ் தேடி அவங்க மேலே நடவடிக்கை, அவர்களை மிரட்டுவது என்பது மிக மோசமான நிலை. இது வந்து ஜனநாயக நாட்டில் நாம் இருக்கிறோமா என்கிறத ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த நிலையை மாற்றாவிட்டால் நிச்சயம் மக்கள் இவர்களுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பதுதான் என்னுடைய இறுதி.